செப்டிக் டேங்கில் ஊந்த குழந்தைய இது செப்டிக் டேங்க் ஊந்தலாம், அதில் நாத்தம் பிடிச்சி சேறு சகடிமா இருக்காதா சொல்லுங்க? சேறு சகடிமா இருக்காதா? செப்டிக் டேங்க் எப்படி இருக்கும்? பாத்ரூமு குழப்பி கிழப்பி இருக்காதா? என் புள்ள விட்டுட்டு போன மாதிரி இருக்குது பாரு, க்ளீனாக இருக்குது. என் புள்ள வச்ச பொட்டு கூட அப்படியே இருக்குது. என் பிள்ளைய வந்து மிஸ் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் அப்படியே பழுத்து இந்த கண்ணை வீடு இப்படி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரே அடி புள்ள அப்படியே போயிட்டு இருக்குது, செத்துட்டு இருக்குது அப்பயே புள்ள. இவங்க தூங்க வச்சுட்டு எல்லாரும் ப்ரே பண்ணுங்கன்னு குழந்தைங்களாம் கண்ணை மூடிட்டு கண்ணை மூடினோடனே தூக்கின்னு ஓடிக்கிறாங்க. ஒரு பையன் மட்டும் கண்ணை மூச்சு பார்த்துட்டு நீ அடிச்சு சாவடிச்சுக்கிற, கண்ணை மூட சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கின்னு ஓடிக்கிற. ஆனா கிளாஸ் உள்ள நடந்தது.
கிளாஸ்ல நடந்ததாமா இது?
அந்த செப்டிக் டேங்கில் எடுத்து போய் புள்ள ஒரு செப்பலை சட்டியை கைட்டு ஓரமா போட்டு ஒரு செப்பலை வந்து செப்டிக் டேங்கில் போட்டாங்க. அது பள்ளமே இவ்வளோ தாங்குது, அதுல என் புள்ள உழுமா? மருந்து வாசனை வருது. இது செப்டிக் டேங்கில் உந்துதா? செப்டிக் டேங்க் வாசனை இது. ஊந்த வீடியோவை காட்டு, எடுக்கிற வீடியோவை காட்டு. வெறும் குச்சி விட்டு தொலைவுறாங்க, குச்சிலே எடுத்துட்டாங்களாம். அப்ப காட்டு, குச்சிலே எடுத்த குழந்தைய காட்டு. என் புள்ளைய கேட்கறேன், லியாலட்சுமி எட்டி எட்டி பாக்குறான். அவங்க கூப்பிட்ற லியாலட்சுமி லியாலட்சுமி இருந்தா தானே வரும். 11 மணிக்கு எந்த குழந்தையா இருந்தது உனக்கு தெரியாதா? நீ உங்களுக்கு தெரியாதா? தெரியும்ல. நான் போய் 3:30 மணிக்கு என் புள்ள எங்க லியாலட்சுமி கேட்கறேன், எனக்கு தெரியாது. என் புள்ள உந்துனே எனக்கு தெரியாது. கடவுள் சாச்சா 10:30 மணிக்கு தான் என் புள்ளைய பார்த்தேன். நேற்று காலைல 9 மணிக்கு என் தங்கம் எனக்கு பாய் சொல்லிட்டு போச்சு. அம்மா பாய் மானுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனாங்க. இந்த குழந்தைக்கு அப்பா அம்மாலாம் இல்லை, அனாதை குழந்தைன்னு சொல்லிட்டாங்க. அனாதை குழந்தை. நான் டெய்லி 3:30 மணிக்கு என் புள்ளைய போயிட்டுன்னு வருவேன், காலைல 9 மணிக்கு விட்டு வருவேன். அப்போ நான் யாரு? நான் தெருவில் கிடக்குறோளா? கரெக்டாக அந்த பணத்தை நீட்டுறீங்களே, நான் கோடி கோடியாக கொடுக்குறேன். என் புள்ளி திருப்பி நீ எத்தான் சீட்டில் நீட்டு இருந்தாங்கன்னு பணத்தை. என் புள்ளையே போயிட்டு எனக்கு என்ன பணமா வந்து எனக்கு என்ன பண்ண போயிட்டு?
நீங்களே சொல்லுங்க. அவங்க செப்டிக் அவங்க வழியா கூட வராங்க.
செப்டிக் டேங்க் வந்தா பாத்ரூம்லாம் இருக்காதா இங்க?
புள்ளைய அடிச்சு சாவடிச்சிட்டாங்க, மூடி மறைச்சிட்டாங்க. என் புள்ள செப்டிக் டேங்கெல்லாம் உழல, புள்ள செப்டிக் டேங்கெல்லாம் உழல, என் புள்ளைய அடிச்சு சாவடிச்சிட்டாங்க.
சரி, செப்டிக் டேங்க் வந்த உடனே எங்களுக்கு தானே இன்ஃபர்மேஷன் பண்ணணும்.
சரி, எது நடந்தது?
பாப்பா நேத்து எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போனாங்க?
கரெக்டாக 9 மணிக்கு போனான் ஸ்கூலுக்கு. நான் தான் விட்டேன். என் 2 புள்ளி விட்டு போய் விட்டுட்டு 9 மணிக்கு விட்டுட்டு பார்த்துட்டு பாய் சொல்லிட்டு வரேன். என் 9 மணிக்கு விட்டேன் என் பிள்ளைய. விட்டுட்டு வந்தோமா, என் பிள்ளைக்கு சாப்பாடு லஞ்செல்லாம் ஒன்றா கட்டி அனுப்பிட்டோம். சாப்பிட்டு தான் போனான் புள்ள. என் புள்ள சாப்பிட்டு போனான். இது வந்து 11 மணிக்கே நடந்துக்குது. என் பிள்ளைய வந்து மிஸ் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் அப்படியே பழுத்து இந்த கண்ணு வீடு இப்படி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரே அடி புள்ள அப்படியே போயிட்டு இருக்குது. இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, புள்ளைய என் புள்ள தூங்குற மாதிரி செத்துட்டு இருக்குது அப்பயே புள்ள. இவங்க தூங்க வச்சுட்டு எல்லாரும் ப்ரே பண்ணுங்கன்னு குழந்தைங்களாம் கண்ணை மூடிட்டு கண்ணை மூடினோடனே தூக்கின்னு ஓடிக்கிறாங்க. ஒரு பையன் மட்டும் கண்ணை மூச்சு பார்த்துட்டு அவங்க அவங்க தாத்தா தான் என்கிட்ட சொல்கிறாரு, சாயங்காலம் ஏதோ ஒரு குழந்தை ஊந்துட்டுனா அவங்க பேர சொல்கிறா, என் ஃப்ரெண்டு தூக்கின்னு ஓடினாங்க, என்ன ஆச்சு தெரியல, எங்களெல்லாம் கண்ணை மூடி சொல்லிட்டாங்கன்றாங்க. நீ அடிச்சு சாவடிச்சுக்கிற, கண்ணை மூட சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கின்னு ஓடிக்கிற. ஆனால் கிளாஸ் உள்ள நடந்தது.
கிளாஸ்ல நடந்ததாமா இது?
அதை பாருங்க, செப்டிக் டேங்கில் ஊந்த குழந்தைய இது செப்டிக் டேங்க் ஊந்தலாம், அதில் நாத்தம் பிடிச்சி சேறு சகடிமா இருக்காதா சொல்லுங்க? இது ஹாஸ்பிட்டலில் இருக்குது, சேறு சகடிமா இருக்காதா? செப்டிக் டேங்க் எப்படி இருக்கும்? பாத்ரூமு குழப்பி கிழப்பி இருக்காதா? என் புள்ள விட்டுட்டு போன மாதிரி இருக்குது பாரு, க்ளீனாக இருக்குது. என் புள்ள வச்ச பொட்டு கூட அப்படியே இருக்குது.
இல்லை, இப்போ ஸ்கூல்ல இந்த ப்ரே பண்ண சொன்னாங்கன்னு சொன்னீங்களாங்க்கா, யார் சொன்னாங்க உங்களுக்கு? எப்படி எப்படி தெரிய வந்தது?
அங்கே இருந்து தான் சொல்கிறாங்களே, நாங்களாம் போயா பார்த்தோம் ப்ரே பண்ணாங்களா என்னன்னு. அங்கே பார்த்த பையன் சொல்கிறான், சிசு இப்போ இருக்கிற சிசுக்கே தெரியும் என்னென்ன நடக்குதுன்னு ஒரு பையன் சொல்லிக்கிறான். இங்கே ப்ரே பண்ண சொன்னாங்க, நான் முட்டை கண்ணை மூச்சு பார்த்தேன்னான்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கின்னு போனாங்கன்னாங்க. இவங்க போய் பிரின்சிபல் ரூமில் போட்டுட்டு இருக்கிற சிசிடிவி கேமராவெல்லாம் போட்டு உடச்சிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, இருக்கிற பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாத்தையும் வெளியே ஏற்றி விட்டாங்க. நாங்கள் அடிச்சு நிறைய விடுவோன்ட்டு பஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் வெளியே ஏற்றி விட்டுட்டு இவங்க விட்டுட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா எல்லா சிசிடிவி கேமராவும் உடச்சிட்டாங்க.
இதுவரை எங்களுக்கு தகவல் கிடையாதுங்க.
அந்த செப்டிக் டேங்கில் எடுத்து போய் புள்ள ஒரு செப்பலை சட்டியை கைட்டு ஓரமாக போட்டு ஒரு செப்பலை வந்து செப்டிக் டேங்கில் போட்டாங்க. அது பள்ளமே இவ்வளோ தாங்குது. அதுல என் புள்ள விழுமா? விழ முடியுமா? முடியாது, மேலே ஏறவே முடியாது. நான் போய் பார்க்கலாதா, என் கொலசாமி விட்டுட்டா அப்படின்னு சொன்னாங்க. சரி, செப்டிக் டேங்கில்
சட்டை
என்னதுங்கக்கா?
செப்டிக் டேங்கில்
பாப்பா போட்டிருந்தா
கடைசி சட்டை
சரி செப்டிக் டேங்கில் உந்தா என்ன வாசனை வரும்?
பாருங்க.
மருந்து வாசனை வருது. இது செப்டிக் டேங்கில் உந்துதா சொல்லுங்க? செப்டிக் டேங்க் வாசனை எது? ஹாஸ்பிட்டலில் நாத்தம் இதா?
இதுதான் அந்த பாப்பா போட்டிருந்ததா?
அதோ காட்டணுமே, இதோ பாரு, காட்டுங்க காட்டு. நான் போய் இந்த மாதிரி நடந்துக்குது. அந்த பையன் சொல்லிக்கிறான், இதே மாதிரி தாத்தா உன் ஃப்ரெண்டோடைய பேத்தி தான் தூக்கின்னு ஓடினாங்க, எங்கெல்லாம் ப்ரே பண்ண சொன்னாங்கன்னு. அந்த புள்ள அப்பயே இறந்துட்டு இருக்குது, தூங்க வைக்கிற மாதிரி தூங்க வச்சுட்டாங்க. இவ போய் பிரின்சிபல் ரூமில் போய் பிரின்சிபல் கிட்ட சொல்லிட்டுக்கிறா அவளை. இவங்க என்ன பண்ணா, பிரின்சிபல் school மானம் போயிடுன்ட்டு வண்டி கிண்டி எல்லாம் இப்போ கேமராலாம் வச்சிட்டாங்க, எல்லா இடத்துலையும் கேமரா. இந்த பொண்ணு சொல்றா,
அவங்க மேல தப்பு இல்லைன்னா நேரா வர வேண்டியதானே?
நீங்கள் என்ன பண்ணணும், ரிஷு வந்து 11 மணி ஆகுது, எனக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணணுமா பண்ணது இல்லையா? school இங்கே தான் இருக்குது, 7 மைல் போகிறேன் 8 மைல் போகிறேன், ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த மாதிரி உன் குழந்தைய காணுமா, சேஃப்டி அங்கே வந்து வாமான்னு கூட நான் வந்துருப்பல, என் குலசாமியா இந்த மாதிரி பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த செப்டி டேங்கில் ஊந்த மாரி ஊந்ததையும் காட்டல, அந்த குழந்தைய தூக்குறதையும் காட்டல, ஏதோ கொம்பு விட்டு இப்படி இப்படி ஆட்டினாங்க. அந்த கொம்பை மட்டும் சும்மா விட்டு ஆட்டி அதுக்கு மட்டும் கேமரா வச்சுட்டு ஊந்ததை காட்டு. அந்த குழந்தைய நீ தூக்குறப்ப தண்ணியிலேருந்து தூக்கணும், எம்மா நாத்த அடிக்கும் இந்த துணி, செப்டிக் டேங்கில் எம்மா நாத்த அடிக்கும் பாத்ரூம்லாம் ஏன் அதில் அடிக்கல? இப்போ நீ செப்டிக் டேங்கில் தூங்குனா அந்த வீடியோவை காட்டு, எனக்கு ஊந்த வீடியோவை காட்டு, எடுக்கிற வீடியோவை காட்டு. வெறும் குச்சி விட்டு தொழ விடுறாங்க, குச்சிலே எடுத்துட்டாங்களாம். அப்போ காட்டு, குச்சியில எடுத்த குழந்தைய காட்டு. வெறும் குச்சியில் தொழறதை மட்டும் காட்டுனீங்களா? காட்டிட்டீங்க.
இது 11 மணிக்கு நடந்துக்குதே. அப்புறம் நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்களுக்கு யாருக்கும் சொல்லலை. சொல்லாமல் இவங்க காருலேயே புள்ளைய வந்து 2 மணி நேரமாக இங்கேருந்து முண்டியம்பாக்கம் போவா 5 நிமிஷம் தான். இவங்க வந்து 2 மணி நேரமாக ஸ்லோவாக எடுத்துக்கிட்டேன். என்னென்ன சிசிடிவி எல்லாம் அழைக்க முடியுமோ எல்லாத்தையும் அழைங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்குள்ளே அழைங்க, ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருங்கன்ட்டுக்கிறாங்க இவங்க. school லீவ் விட்டு பிள்ளைங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. school லீவ் விட்டு பிள்ளைங்கிட்ட சொல்ல காணோம், school எதுக்கு லீவ் விட்டுறியா, எல்லாரும் லீவுன்னு சொன்னோடனே வந்துடுதுங்க. பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாலே சந்தோஷம் தானே. யாரோ சொல்லிட்டுக்கிறாங்க புள்ள செப்டிக் டேங்கில் ஊந்துதுன்னு, எந்த புள்ள எல்கேஜி புள்ளைன்னு. இங்கே நான் 3:09 மெசேஜ் வந்ததுல பார்த்துட்டு ஓடுறேன் என் பிள்ளைய பார்க்க. வெளியே சாவி எடுத்து ஒரு அண்ணன் நிற்கிறாரு, ஏதோ ஒரு குழந்தை செப்டிக் டேங்கில் ஊந்துதான். அந்த குழந்தைய விஷயத்தை மறைக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, school லீவ் விட்டாங்க. நான் என்ன பண்ணேன், என் புள்ள எல்கேஜி படிக்குது, சின்ன பிள்ளை எல்கேஜி, பெரிய புள்ள ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு. பெரிய பிள்ளைக்கு தான் மெசேஜ் வந்தது என் செல்லுக்கு வந்து 3 மணிக்கு பிள்ளைய கூட்டுமாங்க, சீக்கிரமாக வந்து கூட்டுமாங்க. நாங்கள் அந்த மெசேஜை டெலீட் பண்ணிட்டாங்க செல்லுலேருந்து அந்த மெசேஜும் கூட்டுமாங்க. நாங்கள் 3 மணிக்கு கூட்டுமாங்க. அப்போ கூட இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு இப்படி ஆச்சு, அதனால school லீவ் விட்டுன்னு சொல்லலை, பிள்ளைய மட்டும் வந்து இட்டு போன்னு சொன்னாங்க. நான் இவர் கேட்குறாரு, இந்த தாத்தா ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி குழந்தை வந்து ஏதோ செப்டிட்டாங்க ஊந்துத்தாமா, எல்கேஜி பொண்ணாமா. நாங்கள் என் பொண்ணு நான் ஓடுறேன் வண்டி எடுத்துன்னு ஓடி எல்கேஜியில் நிற்கிறேன். இந்த மாதிரி கிளாஸ் ரூமில் மிஸ்ஸு நிற்கிறாங்க. இப்போ நான் நீங்கள் மிஸ்ஸுனா நான் உங்களை கேட்குறேன், என் ஸ்டூடெண்ட் வந்து லியா லட்சுமின்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணணும்? லியா லட்சுமி உனக்கு இறந்து தெரியாதா? 11 மணிக்கு இறந்துக்குது. நான் 3:30 மணிக்கு போய் என் பிள்ளைய கேட்குறேன், லியா லட்சுமி எட்டி எட்டி பார்க்குறான். அவங்க கூப்பிட்றேன், லியா லட்சுமி லியா லட்சுமி இருந்தால் தானே வரும். 11 மணிக்கு எந்த குழந்தை இறந்தது உனக்கு தெரியாதா? நீ உங்களுக்கு தெரியாதா? தெரியும்ல தெரியும்ல, எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணிருக்கணும்ல. லியா லட்சுமி அம்மா அப்பா யாரு வாங்க, இந்த புள்ளைய காணோம்னு சொல்லிடணும். நான் போய் 3:30 மணிக்கு என் புள்ள எங்கள் லியா லட்சுமி கேட்குறேன், எனக்கு தெரியாது, என் புள்ள உந்துனே எனக்கு தெரியாது, கடவுள் சாச்சா லியா லட்சுமி லியா லட்சுமி கூப்பிட்றேன். எப்பயுமே என் புள்ள இங்கேயே நிற்கும், ஏந்துக்குமா ஏந்துக்குமா பாரு, என் புள்ள ஏந்துக்கல. அவங்க மிஸ்ஸு கேட்குற, இவங்க வேற மிஸ், அவங்க மிஸ் சாவடிச்சுட்டு போயிட்டா. இவங்க வந்து இன்னொரு மிஸ் இந்த கிளாஸ் மிஸ் இவங்க அம்மாவா இதுன்னு கேட்டாங்க. அதே தான். அப்போ கூட உன் பொண்ணு இறந்தது உந்து எதுவுமே சொல்ல, என் கிட்டையும் வரல அவங்க. அப்போ என்ன பிடிச்சி நீங்கள் ஒருத்தர் சொன்னார் இல்லை, என் பிள்ளைய காணாமா இங்கே ஒருத்தர் சொல்லி அனுப்பிச்சார செப்டிக் டேங்க் வந்துன்னு. அப்போ என் புள்ள தான் அது சொல்லிட்டு கத்துறேன். போலீஸ் அதுக்கு முன்னாடியே இருக்குது, 4 போலீஸு. என் பின்னாடியே ஒரு ஜீப்பு வந்துக்குது, என் பின்னாடியே ஒரு ஜீப்பு வந்துக்குது. வந்தது போலீஸ்காரனும் சொல்லலை, இது இந்த டீச்சரும் சொல்லல. சாவச்சிட்டு அவ எங்கேயோ போய் மறைய வச்சு கூப்பிட்டாங்க அவளை. சாவச்சு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க குழந்தை துரு துருனுக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? குழந்தை துரு துருந்தா என்ன பண்ணோம்? வாட்ச் பண்ணணும் தானே அந்த குழந்தைய. ஃபீஸ் வாங்குறீங்களா, ஆயாமா வச்சுக்கிறீங்களா? கேட்டால் ஆயாமா சாப்பிட போயிட்டாங்கன்ட்டாங்க. இன்னொரு ஆயாமா உட்கார வையே, இல்லை நீ போ கூட கேட்டா அப்புறம் என்ன சொல்கிறாங்க, லஞ்ச் அவரே 12 மணி தான், சாப்பாடு வந்து சாப்பிட்டுச்சான், சாப்பிட்டு பாத்ரூம் போச்சு அப்படியே இறந்துச்சான். லஞ்ச் அவரு 12 மணியே, 11 மணிக்கே இவங்க சாவ வச்சிட்டாங்க. இது எப்படி நாங்கள் லஞ்ச் வரோம்? சாப்பாடு நான் தூக்கிய குப்பையில் கொட்டிட்டியா என் பொண்ணு எப்பயுமே சாப்பிட்டு 2 வாது மீதி எடுத்துன்னு வருவா, கொஞ்சம் தான் வைப்பான். இன்னைக்கு ஒரே ஒரு பறிக்க கூட அதில் இல்லை, இவ்வளோ கொட்டிட்டு உடச்சி வச்சுக்கிறாளுங்க. கேட்டால் சாப்பாடு அடிச்சு இருந்ததுன்றாங்க, செப்டிக் டேங்கில் உந்துதுன்றாங்க. புல் செப்டிக் டேங்கில் உந்தா சேறு சக்கடையுமா இருக்குமா இருக்காதா?
புள்ள ஒரு ஸ்நாக்ஸை கூட சாப்பிடல.
என் புள்ள கேட்டு வாங்கி வச்சு ஸ்நாக்ஸு எள்ளு கேக்கு, இந்த கேக்கு ஐயோ விரும்பி சாப்பிடு என் புள்ள.
அது எங்க இருந்து சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம்? ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடல புள்ள.
ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட பாருங்க என் புள்ளைய.
அப்படியே இருக்குது. அது எங்க இருந்து புள்ள சாப்பாடு சாப்பிட்டுருக்கு?
அப்படியே இவங்க ஒரு இஷ்யூ நடந்துன்னு வச்சுக்கேன், பேரண்ட்ஸுக்கு தானே ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஸ்நாக்ஸே சாப்பிடல.
108க்கு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி நீ ஏன் உன் காரில் 2 மணி நேரமாக இங்கே இருக்கிற முண்டிமா அது 10 5 நிமிஷம் நான் இட்டு போயிட்டு வந்துடுவேன் என் புள்ளைய. 2 மணி நேரம் இட்டு போய்க்கிறீங்க ஸ்லோவாக. அது வரைக்கும் ஸ்கூலில் என்ன நான் மறைக்க முடியுமா? எல்லாத்தையும் மறைக்கிறீங்க. எல்லா இடத்துலையும் கேமரா இருந்தது, எல்லா கேமராவும் எங்கே? அதுக்குள்ளே எல்லாத்தையும் உடச்சி கிடிச்சு நிறைவிட்டீங்க. அந்த தொழ ஒருத்த மட்டும் வச்சுக்கிறீங்க. என் பிள்ளை தூக்குறத காட்டு, என் புள்ள ஊந்ததை காட்டு.
இப்ப நீங்க குழந்தைய எப்ப பார்த்தீங்க? எந்த நிலைமையில இருந்தாங்க?
என் பிள்ளைய நான் இப்போ தான் பார்த்தேன்.
இப்பதான் வீட்டுக்கு வந்ததுமா
புள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வீட்டுக்கு வரவங்க தான் பார்க்கணும்.
பிள்ளைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எத்தனை மணிக்கு வந்துது என் புள்ள?
10 மணிக்கு.
10:30 மணிக்கு தான் என் பிள்ளைய பார்த்தேன். நேற்று காலைல 9 மணிக்கு என் தங்கம் எனக்கு பாய் சொல்லிட்டு போச்சே.
காட்டலையே, எங்களுக்கு யாருமே காட்டலையே.
அம்மா பாய் மானுச்சு.
பேரண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க.
பேரண்ட்ஸ் அப்புறம் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனாங்க. ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போயிட்டு கேட்டுக்கிறாங்க போல டாக்டருங்க. அந்த மிஸ்ஸிங் கிட்டலாம் கேட்டதுக்கு அப்பா பேரண்ட்ஸ் எங்கன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு அப்பா அம்மாலாம் இல்லை, அனாதை குழந்தைன்னு சொல்லிட்டாங்க. அனாதை குழந்தை. நான் டெய்லி 3:30 மணிக்கு என் புள்ளைய போயிட்டுன்னு வருவேன். காலைல 9 மணிக்கு விட்டு வருவேன். அப்போ நான் யார்? நான் தெருவில் கிடக்குறவளா? தெருவில் கிடக்குறேன் நான்.
இல்ல ஹாஸ்பிட்டல்ல வந்து இந்த குழந்தைக்கு அப்பா, அம்மா இல்லன்னு யார் சொல்லியிருந்தாங்க?
அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு மிஸ்ஸுங்க சொல்லிக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ!
அது எப்படிங்க தெரியாது? அது எப்படி தெரியாது?
4 வார்த்தை கேட்டாங்க, எனக்கு தெரியாதுங்க.
டெய்லி நான் வந்து கூட்டுன்னு வரேன், தெரியாதா? இந்த பொண்ணு பேர் அட்டண்டன்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காதா லியா லட்சுமின்னு? அதுக்கு நேராக ஃபோன் நம்பர் இருக்காதா? டெலிஃபோன் நம்பர் இருக்காதா? எல்லாருக்கும் தகவல் சொல்லு.
அவங்க அக்கா கிட்ட போய் கேக்குறாங்கல்ல.
ஸ்டாண்டர்ட் பொண்ணுக்கிட்ட போய் உங்கள் தங்கச்சி இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்துதான்னு கேட்குறாங்க. அப்போ காலையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணீங்க? குழந்தை ஸ்கூலுக்கு வந்து தானே உனக்கு தெரியாதா? அப்படின்னா நீ school பார்க்குற அப்படின்னா தான் குழந்தைய பார்த்துக்கிறீங்க நீங்கள். சொல்லுங்க. காலைல உன் பாப்பா வந்து என் பாப்பா வந்ததுன்னு சொன்னாங்க. உன் பாப்பாவை காணமேன்னு சொன்னோடனே இந்த பொண்ணு தேம்பி தேம்பி எடுத்துக்குது சொல்லுது. நேத்தே என்னை வந்து கேட்டாங்க மிஸ்ல, ஆனால் ஹிந்தி எக்ஸாம் எழுதியிருந்தேன். அதுக்கு ஒருத்தவங்க சொல்கிறாங்க 11 மணிக்கு கூட்டு போன பிள்ளைய 2 மணிக்கு இவளே அனுப்புனாங்களாம்.
எக்ஸாம் காலையிலேயே போனாங்க.
என்ன நான் தான் கேட்டாங்க தெரியல, நான் அதை சொல்லி விட்டாங்க தெரியல. அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிறாங்க உங்கள் பாப்பாவை காணோம். இந்த பொண்ணு அழ ஆரம்பிச்சுக்குது. எங்கப்பா இவ தானா விட்டுட்டு போவா, இட்டுக்குன்னு வருவேன் என் பாப்பா என் பாப்பான்னு.
ம்.
முண்டி மகன் எத்தனை மணிக்கு தான் முண்டி மகன் ஏத்துனாங்கன்னு தெரியாது. எங்களை தாண்டி தானே முண்டி மகன் போகணும். ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிடலாமா? இந்த சமூகம் என்ன பண்ணுது? 11 மணிக்கு நடந்தது, உலகமே நியூஸ்ல பாக்குது. கருமாந்த நாங்க உலகமே பாத்துக்குது. என் பிள்ளை இறந்தது எனக்கு 3:30 மணிக்கு தான் தெரியும். அது கூட இவங்க இன்ஃபார்ம் பண்ணல. மிஸ் இவளுக்கு சொன்னாங்க என் school ஓப்பன் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம school க்ளோஸ் பண்ணிட்டோன்னு மெசேஜ் வச்சு நம்ம பிள்ளைங்க ரெண்டுத்தையும் போயிட்டு வருமே ஒன்றா போகிற வழியே சொல்கிறாரு ஒருத்தர், ஏதோ எல்கேஜி பிள்ளை இறந்துதான், அது வந்து மூடி மறைக்கிறதுக்காக school லீவ் விட்டாங்கன்னு. school ஐயோ நம்ம பிள்ளைங்க எல்கேஜி பிள்ளை தான் ஓடுறேன். ஓடி போய் கிளாஸில் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? என்னை பார்த்தோன்னு என்ன சொல்லணும்? நீங்கள் லியாலட்சுமி அவங்க லியாலட்சுமின்றான். லியாலட்சுமி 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 கூட வருமா?
நடிக்கிறாங்க.
சாவடிச்சிட்டாங்களே எப்படி வரும்? அப்ப கூட சொல்ல உங்க பொண்ணு இது மாதிரி ஊந்துதுங்க செத்துச்சுங்க எதுவுமே சொல்ல என் கிட்டே வரல அவங்க, அவ்வளோதான். என் கிட்டேயே அவங்க வரல. போலீஸ்காரன் நிற்கிறானுங்க, அவனுங்க என் கிட்ட வரல. அடிச்சுங்க நான் அழுகுறேன் நான். என் புள்ள போச்சு, புள்ளையே கண்ணில் காட்டல. எத்தனை மணிக்கு தூக்கி போனான்? 11 மணிக்கு நடந்ததை 2 மணிக்கு தான் தூக்கி போய்க்கிறானுங்க. அது வரைக்கும் என்ன பண்ணானுங்க சொல்லுங்க? அப்போ அந்த புள்ளைய சாவடிச்சு படுக்க வச்சிருந்து அதை போய் அந்த செருப்பு ஒன்று உள்ளே போட்டு ஜட்டி கைட்டு ஓரமாக வச்சுட்டு செப்டிக் டேங்கில் வந்துனா செப்டிக் டேங்க் நாற்று அடிக்காதா? இதில் செப்டிக் டேங்க் நாற்று அடிக்காது, ஈரமே இல்லை இந்த துணியில.
இப்ப இந்த விஷயம்லாம் இன்னைக்கு அமைச்சர் வந்திருந்தார் இல்லைங்களா?
எங்கெங்க எல்லாத்தையும் கேட்டுன்னு தான் போகிறாங்க, யாரும் எங்களுக்கு பதில் கொடுக்கல.
கேட்டுன்னு போனாங்க, விசாரிக்கிறேன்னு போனாங்க.
என் புள்ளையே போயிட்டு கரெக்டாக அந்த பணத்தை நீட்டுறீங்களே, நான் கோடி கோடியாக கொடுக்குறேன், என் புள்ளி திருப்பி பிடிக்கல. நீ எத்தாந்து சீட்டில் நீட்டுற இருந்தாங்கன்னு பணத்தை. என் புள்ளையே போயிட்டு எனக்கு என்ன பணமாக வந்து எனக்கு என்ன பண்ண போகுது? நான் என் தலையை அடமானம் வச்சாலும் உனக்கு காசு கொடுக்குறேன், நீ என் புள்ளைய கொடுக்குறியா? கொடுக்குறியா சொல்லு. என் புள்ள உயிரோட நான் நேற்று விட்ட மாதிரி கொடுக்குறீங்களா எங்களுக்கு? சொல்லுங்க, கேரண்டி நீங்க. என் புள்ள இறந்தது, எப்படி இறந்தது? மிஸ் அடிச்சாங்களா? அப்படி அந்த பொண்ணு குட்டிலே ஊந்துருந்தா கூட அந்த ஃபுட்டேஜ் எனக்கு காட்டுங்க. அது போனது ஊந்தது தூக்குறதெல்லாம் எனக்கு காட்டுங்க. அப்பதான் நான் அது அதில் ஊந்துதுன்னு நான் நம்புவேன். இப்போ படுக்க வச்சுக்கிறாங்க. அந்த கண்ணாடி பாட்டில் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த இடம் அப்படியே வீங்கி போயிடுது, செவந்து போயிடுது. அப்படியே இப்படி அடிச்சா எப்படி இருக்கும் இந்த இடமும். இந்த அவங்க அம்மா பார்த்துட்டு சொல்றாங்க, செவ செவ செவனுக்கு இது கையால் இப்படி படான்னு அடிச்சா படான்னு அடிச்சவனே போயிட்டு இருக்கிறான்றாங்க. எனக்கு தெரியல, நான் பார்க்கலையே கண்ணால, சொல்றாங்களே அப்படிதான்.
அவங்க வழிக்கே வந்து அவங்க வழிக்கே கூட வரோம்.
ஆ.
செப்டிக் டேங்க்ல விழுந்ததுன்றாங்கன்னா, செப்டிக் டேங்க்லனா பள்ளிக்கூடம் அவ்வளோ பசங்க படிக்குது. இப்போ அப்படிப்பட்ட பசங்க படிக்கிற இடத்துல செப்டிக் டேங்க் திறந்தா வச்சிருப்பாங்க. அவங்க வழிக்கே கூட வரனே.
அந்த செப்டிக் டேங்க குழந்தை விழாது, விழாவே விழாது.
நீங்களே சொல்லுங்களேன், நீங்க சொல்லுங்க. அவங்க வழிக்கே கூட
நீங்க அந்த இடம்
இல்லைங்க,
நாங்க எங்கெங்க போனேன், நான்
பார்த்தீங்களாங்க்கா நீங்க?
செப்டி டேங்க்ல உந்த துணி மாதிரியா இருக்குது.
போனேங்க.
இந்த செப்டி டேங்க்ல உந்த துணி மாதிரியா இருக்குது.
நீங்களே சொல்லுங்க. அவங்க செப்டிக் அவங்க வழிக்கே கூட வராங்க.
செப்டிக் டேங்க உண்டா பாத்ரூம்லாம் இருக்காதா? இல்ல
இந்த ஜெட்டியில எங்கன்னா இருக்குதா பாருங்களா,
செப்டிக் டேங்க் பாத்ரூமா?
ஏங்க அவங்க வழிக்கே கூட வராங்க.
இந்த சட்டையில பாருங்களா, இந்த சட்டையில பாருங்களா.
செப்டிக் டேங்க்ல தான் ஊந்துதுன்றாங்கல்ல. செப்டிக் டேங்க்ல ஊந்துதுன்றாங்கல்ல.
சாமி யூனிஃபார்ம் போட்டு போச்சு.
செப்டிக் டேங்க்ல ஊந்தா அந்த செப்டிக் டேங்க் அவங்க பாதுகாப்பா வச்சிருக்க மாட்டாங்களா? ஆ
சமூகம் வந்து பீஸ் வாங்குறானுங்களா? இந்த புள்ளைய நாங்க விஜயதசமி தான் சேர்த்தோம்.
ஆ சேர்த்தே
சேர்த்து 10 நாள் கூட ஸ்கூலுக்கு போகல. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பீஸும் சேர்த்து வாங்கினாங்க, புக்கை மட்டும் கொடுத்தாங்க. அது சொல்லி கொடுத்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் புக்கையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் டைம் புக்கு கொடுத்துட்டு அதுக்கான பீஸையும் வாங்கிக்கிறேன், சொல்லியே கொடுக்கல, அதுக்கான பீஸ் வாங்கிக்கிறீங்க. ஏன்னா சமூகம் நடத்துது? குழந்தை டாய்லெட்டுக்கு பாயாமா வைக்கணுமா வைக்கிறது இல்லையா?
என்ன காசு
ஆயாமா சாப்பிட போயிட்டாங்கன்றீங்க.
புள்ள இப்படி ஆயிடுச்சு.
புள்ள ஆனது வந்து 11 மணி, ஆயாமா 11 மணிக்கு சாப்பிடுது, 1 மணிக்கு தான் ஆயாமா சாப்பிடணும்.
பெத்தவங்களுக்கு தானே முத இன்ஃபார்ம் பண்ணணும், பெத்தவங்க தானே இன்ஃபார்ம் பண்ணணும். என்ன போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க? போலீஸ் வந்தா என் பிள்ளைய காப்பி பண்ணி கொடுத்துருமா? போலீஸ் வந்தா காப்பி பெத்தவங்க இருக்கிறாங்கல்ல, ஏதானே இருக்குது பள்ளிக்கூடம், அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுமா பண்றது இல்லையா?
அவங்க
இன்ஃபார்ம் பண்ணுமா பண்றது இல்லையா?
சொல்லுங்க.
ஒரு சின்ன
எந்த வரைக்கும்
ஒரு
பூச்சி கடிச்சா கூட பெத்தவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
சேர்த்து வந்துருங்க.
உங்க இஷ்டத்துக்கு நீங்க என் பிள்ளைய அடிச்சு சாவடிச்சு போட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணுவீங்களா?
இங்க இருந்து எங்க அந்த ஆனா நீங்களே சொல்லுங்க, இங்க இருந்து அந்த பள்ளிக்கூடம் எவ்வளவு தூரம் இருக்கும்?
நடக்கிறோம்.
10 வீடு தள்ளி இருக்குமா?
ம்.
இங்க எதுக்கு தெரியுமா சேர்த்தோம்? அங்க சேர்க்கறதுக்கு ஐயோ கிட்ட இருக்குது, ஏதாவது ஒரு அவசரம்னா பட்டுன்னு ஓடலான்னு சேர்த்தோம்.
என் புள்ள உயிர் போனதே சொல்லல.
கடைசியில உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு, எங்களுக்கு தெரியலங்க.
நியூஸ்ல 2 மணில இருந்து ஓடுது, எங்களுக்கு தெரியாது.
ம்.
எனக்கு 3:30 மணிக்கு தான் போய் புள்ளைய தேடுறேன். அப்ப கூட என் புள்ள ஏதோ பிள்ளை இறந்துச்சுன்னு வரோம்.
இப்போ வேற யார் வந்தாங்கக்கா? அதிகாரிகள் அந்தவங்கலாம் என்ன சொல்றாங்க உங்ககிட்ட? என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னு தெரியலீங்களேங்க. என்னம்மா சொன்னாங்க?
அதிகாரிங்க நான் பார்க்கல.
என்ன சொன்னாங்க?
என்னக்கா?
நடவடிக்கை எடுக்கிறது தானே சொல்லியிருக்காங்க, வேற எதுவும் சொல்லலையே. நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம், தப்பு இருந்தால் நாங்கள் தண்டனை தரோம் தானே சொல்லியிருக்காங்க, வேற எதுவும் சொல்லலையே தானே சொல்லியிருக்காங்க.
எங்க புள்ள செப்டிக் டேங்கில் உழல. என் புள்ள எழுதாது, படிக்க மட்டும்தான் செய்யும். என் புள்ள எழுதலைன்னு மிஸ் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் தான் பார்த்தேன். இந்த பக்கம் என் பிள்ளைக்கு சோத்து கை பக்கங்க செவுந்து போயிருக்குது, இந்த கண்ணுல செவுந்து போயிருக்குது. என் பிள்ளைய அடிச்சு சாவடிச்சிட்டாங்க, மூடி மறைச்சிட்டாங்க. என் புள்ள செப்டிக் டேங்கெல்லாம் உழல, புள்ள செப்டிக் டேங்கெல்லாம் உழல.
சரி, எப்படி உந்த உடனே எங்களுக்கு தானே இன்ஃபர்மேஷன் பண்ணணும்.
ஏங்க அத சரி, எது நடந்தாலும் பெத்தவங்களுக்கு சொல்லுவாங்கல்ல.
என் பிள்ளைய அடிச்சு சாவடிச்சிட்டாங்க. அடிச்ச உடனே மூக்காலே வாயால என் பிள்ளைக்கு ரத்தம் வந்துட்டுக்குது.
ஏன் ப்ரோ சொல்லுங்க.
சட்டையெல்லாம் ரத்தம், சட்டையில ரத்தம், ரிப்பன்ல ரத்தம், கவுன்ல ரத்தம். என் புள்ள செப்டிக் டேங்கில் விழுந்தா? என் புள்ள ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடலையே, என் புள்ள ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடலையே, என் புள்ள செப்டிக் டேங்கில் விழுந்துட்டா?
கை ஃபுல்லாக கை வச்சு கை இந்த பிள்ளைக்கு எந்த கலர்
புள்ளைய போனவனே சாவடிச்சுட்டு இருக்கிறாங்க. சாவடிச்சுட்டு அவங்க என்ன நான் பண்ண முடியுமோ ஸ்கூலை காப்பந்து பண்ணதுக்கு பண்ணிட்டாங்க. நீங்க காப்பந்து பண்ணி என்ன பண்ண போறீங்க? காப்பந்து பண்ணி என்ன பண்ண போறீங்க? ஒரு உயிரே போயிடுச்சு. நீங்க உண்மையை சொல்லியிருக்கலாமே, உண்மையை சொல்லியிருக்கலாமே.
சொன்னாராமே ஸ்டாலினே 3 லட்சம் தரேன். 3 லட்சம் என்ன ஆகுது எங்களுக்கு? 3 லட்சம் 10 லட்சம் கொடுக்குறேன் என் பிள்ளைங்களுக்கு சொல்றாரு, கொடுக்குறாங்களா?
நாங்கள் இப்படி சரி, என் பிள்ளைக்கு இதான் முடிஞ்சு போச்சு விதி, நான் கூட நாங்கள் விட்டுட்டு இருப்போமே. மூடி வச்சு கடைசி வரைக்கும் சொல்லலை என் புள்ள செத்து போச்சுன்னு. பேரண்ட்ஸுக்கு கடைசி வரைக்கும் சொல்லலை.
புள்ள
எது நடந்தாலும்
நாங்களா பிள்ளைய காணா கத்ததுக்கு அப்புறம் கூட சொல்லலை. அந்த ஸ்கூல்ல இருந்து ஒருத்தன் கூட உங்க புள்ள இப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு சொல்லவே இல்லை. நாங்களா கடிச்சு இந்த கதறி அழுதுனதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ஃபோன் பண்றாங்க அவங்க அப்பாவுக்கு.
தண்ணி போட்டு வச்சு, ஏய் தண்ணி போட்டு வச்சுக்கிறேன் பாரு,
அதுக்கப்புறம் ஓடிக்கிறாங்க அவங்க இந்த அப்பாவும் ஓடியே புள்ளைய பார்த்துட்டு
தண்ணி போட்டு வச்சுக்கிறேன் பாரு, தண்ணி போட்டு வச்சுக்கிறேன் பாரு, துணி எடுத்துட்டு போ.
அப்பா
இவங்க நானாப்பா அவங்க அப்பா வருவாரு.
பெரியப்பா சித்தப்பான்னு அவன் பெரியப்பா
இல்ல,
ஐயோ அவங்க தான்
அப்பான்னு சொல்ல மாட்டா.
அப்பா யாரு?
வளர்த்தாங்களே,
அவங்க அப்பா இன்னும் வரலப்பா, இவர் அவங்க ஞானப்பா, இது அவங்க கௌசுமா, இதுங்க ரெண்டு தான் வளர்த்தது.
அவங்க அப்பா தான். அவங்க அப்பா கூட வளர்க்கல, இவங்க ரெண்டு பேர் தான் வளர்த்தாங்க. அவங்க அம்மா அவங்க அப்பா வளர்க்கல.
அந்த அவ இறந்தவளுக்கு தம்பி பிறந்து 55 நாள் தான் ஆகுது.
அவங்க நானா அப்பாவும் கௌசி அம்மாவும் தான் வளர்த்தாங்க புள்ளைய.
இப்ப குழந்தையோடதோ அது வராளே, அவ தான் பெத்தவ, பெத்தவ அவ தான் பெத்தவ.
வராங்களே புள்ளைய பெத்து போட்டுட்டு அவ்வளவுதான். அவங்க வளர்த்தவங்க அவங்க.